ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். ஓகேவா? பெண்ணாய் பிறந்திட மாதவம் செய்திடல் வேண்டும். ஸோ நம்மெல்லாம் தவமாதவம் இருந்த பெத்த பிள்ளைங்க. பெண்கள் இல்லைன்னா உலகம் இல்லைங்க. ஸோ நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேன், நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன். We are the best and special. எல்லாருமே பெண்களாகிய நம்ம ஏதோ ஒரு விதத்தில் பெஸ்ட்டுங்க. ஏதோ ஒரு விதத்தில் நம்ம வந்து எப்படி சொல்கிறது, கடவுளால் படைக்கப்பட்ட அருமையான ஒரு பாத்திரம், கதாபாத்திரம்னு கூட சொல்லலாம். ஸோ நம்ம இல்லைன்னா இந்த உலகம் இல்லைன்னு தாங்க நான் சொல்லுவேன். அதனால் பாருங்கள், இந்த குருவிக்கு கூட அழகான ஒரு தாய் குருவி தான் ஆறு குழந்தைங்களையும் அழகாக அரவணைச்சி ஃபீட் பண்ணுது. ஸோ நம்மக்கிட்ட தாய்க்கு எப்படி சொல்கிறது, ஒரு தாயோட அன்பு என்ன, ஒரு பெண்ணோட அன்பு என்ன, ஒரு பெண்ணோட லவ் அண்ட் கேரிங் என்னன்றதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் இந்த குருவிக்கூடு. இந்த குருவி கூட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு குட்டி இருக்குது குஞ்சு பொரிச்சு. ஸோ இந்த ஆறு குஞ்சுக்குமே தாய் குருவி அங்கே போய் இங்கே போயின்னுட்டு சாப்பாடு கொண்டு வந்து தருது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ட்ரிக்ஸி. ஸோ இவளும் ஒரு பெண். சாண்டியை விட காவல் காக்கிறதுல கெட்டிக்காரி இவ. ஸோ காதை அப்படியே கேட்டு வாசல்லையே தாங்க வச்சுருப்பா இவ. ஒரு சவுண்டு கேட்டில் கேட்டுறக்கூடாது, நம்ம கேட்டு தான் திறக்கிறாங்கன்ட்டு அவ்வளோ க்யூட்டாக கண்டுபிடிச்சி அவ்வளோ எப்படி சொல்லுவா, ஒரு ப்ரொடெக்ட் பண்ணுவாள் வீட்டில் இருக்கிறவங்கள அவ. ஸோ அலர்ட் பண்ணுவாள் யாரோ வராங்க அப்படின்ற மாதிரி. She is the best. எப்படி ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதாவது எப்படி சொ பாசத்தில் மேலே பாஞ்சி புராண்டி எடுத்துருவாள். ஸோ அவளும் ஒரு பெண் தான். என்னென்ன பாசத்துக்கு பேர் போனவங்க பெண்கள் தாங்க. அவங்கள மாதிரியெல்லாம் பாசம் வைக்கவே முடியாது. ஸோ அந்த வித வகையை சேர்ந்தவங்க தான் நம்ம. அடுத்தது நம்மளோட கொக்கோ டார்லிங், இவளும் ஒரு பெண் தான். ஸோ எப்படி சொல்கிறது, அவ்வளோ ஒரு ஷார்ப்பு. நம்மளோட ஃபார்ம் ஹவுஸை பத்திரமா பார்த்துக்கிற செல் செல்ல குட்டி அவ. இப்போ பாருங்கள், தண்ணியை குடிச்சிட்டு வந்து அவள் என்னம்மா வேலை செய்கிறவங்கள பார்த்து கற்று கற்றுன்னு கத்துவா பாருங்க. அப்படி கத்துவா. எங்கே வந்தீங்க, என்ன பண்ணுறீங்க, ஒரு மண்ணை நோண்டக்கூடாது, ஒரு கல் எடுத்துடக்கூடாது, அவ்வளோ டென்ஷன் ஆயிடுவா. இவளும் ஒரு பெண் தாங்க. ஸோ பெண் என்பது, பெண் அப்படின்னா பெருமைக்குரிய சொல் அப்படின்னு தாங்க நான் சொல்லுவேன். பெண் அப்படின்னா எப்படி சொல்கிறது, பொறுப்பானவள் பெண். எப்படி சொல்கிறது, ப்ரெஷியஸ் ஆனவ, விலை மதிக்க முடியாத ஒரு விஷயம். அந்த விதத்தில் பெண்களாக பிறந்த நம்ம எல்லாருமே அப்படிதாங்க பொக்கிஷங்க. நம்ம என்ன நம்மளை வச்சு யூஸ் பண்ணுறவங்களோட அந்த மென்டாலிட்டியை பொறுத்து தான் இருக்குது. கரெக்டாக? நம்மக்கிட்ட இல்லாத டேலண்ட் இல்லை, ஸோ நம்மக்கிட்ட இல்லாத சகிப்புத்தன்மை இல்லை, நம்மக்கிட்ட இல்லாத திறமை இல்லைங்க. நம்மளாலையும் எல்லாம் செய்ய முடியும்ன்ட்டு நம்ம நிறைய சாதிச்சுட்டு இருக்கிறோம். ஸோ எனக்கு தெரிஞ்சு என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அப்படி தான் பெருமைக்குரிய பெண்களாக இருக்கிறீங்க. உங்கள் எல்லாருக்குமே என்னோடய பெண்கள் தின நல்வாழ்த்துக்கள். ஸோ மகளிர் அனைவருக்கும் என்னோடய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இது உங்களுக்கான டே, நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ நல்லா சாப்பிடுங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணுங்கள். ஓகேவா? பாருங்களேன், இவ கூட பாருங்கள் ஸ்டைலாக படுத்துட்டு குலைக்கிறா. ஸோ அதனால் எதுக்கும் பயப்படாதீங்கங்க, கடவுள் உங்கள் கூட இருக்கிறாரு. ஏன்னு கேட்டிங்கன்னா கடவுள் நமக்கு ஆயிரம் மடங்கு பலனை தந்திருக்காங்க. ஸோ நம்ம க கடவுள் நம்மளை எப்பவுமே ப்ரொடெக்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அதனால் பெண்கள் நீங்கள் எல்லோரும் தைரியமாக இருங்க. உங்களோட மூவை தெளிவாக எடுத்து வைங்க, கோவப்படாதீங்க, பொறுமையாக இருங்க. ஓகேவா? ஸோ இந்த விமென்ஸ் டேவை என்ஜாய் பண்ணி செலிப்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாருமே நானும் சேர்த்து தாங்க, we are the precious gift. So நம்மளெல்லாம் இந்த உலகத்தில் அடைஞ்சதுக்கு எல்லாரும் கொடுத்து வச்சுருக்கணுங்க நம்ம கூட இருக்கிறவங்கெல்லாம். ஸோ அதனால் have a happy women's day, enjoy பண்ணுங்கள். Take care and bye.